பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாடு என்கின்ற தமிழ்நாட்டின் பெயர். நாம் அதை சுருக்கமாக தமிழகம் என்றும் சொல்லுவோம். நியாயமாக தமிழ் தேசம் என்று சொல்ல வேண்டும், சொல்லலாம். ஆனால் நம்முடைய சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் நம்முடைய தாயகத்திற்கு பெயர் தமிழ்நாடு என்றிருக்கிறது. வடவேங்கிடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். வடவேங்கிடத்திலிருந்து தென்குமரி வரை உள்ள தமிழ் பேசக்கூடிய இந்த நிலப்பரப்பு தேசம் என்று சொல்லவில்லை, நாடு என்று சொல்லவில்லை, தமிழ் கூறும் நல்லுலகம், உலகமே நமக்கு இதுதான் என்று தொல்காப்பியத்திலே பாயிரத்திலே சொல்லப்படுகிறது. ஆனாலும் தமிழ்நாடு என்கின்ற நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆற்றல் மறவன் அன்பு தம்பி செந்தமிழர் seeman அவர்கள் சொன்னது போல நம்முடைய பாரதியார் அவர்கள் தமிழ்நாடு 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 என்று பாடியிருக்கிறார். வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றொரு மணி யாரம் படைத்த தமிழ்நாடு, நல்லா பாடியிருக்கிறார். ஓரிரு பாடல்களில் தமிழை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் பாரதியார் பாடியிருப்பது உண்மைதான். பாரதியார் பெரும் புலவர் என்பதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அவர் முழுமையாக தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ்நாட்டிற்காக பாடினார் என்றால் இல்லை. அவர் பாரத தேசத்திற்கு நிறைய பாடியிருக்கிறார், இந்திய தேசத்திற்கு நிறைய பாடியிருக்கிறார், பிராமண சமுதாயத்திற்கு ஆரியர் என்றெல்லாம் அவர் பாடியிருக்கிறார். அது மாதிரி நிறைய பாடல்களில் அவர் இந்துத்துவாவை வெளிப்படுத்துகிற பாடல்கள், வந்தே மாதரம் உட்பட எல்லாமே அப்படிதான் பாராட்டியிருக்கு. அங்கொன்றும் இங்கொன்றும் தமிழ்நாட்டில் பிறந்த அந்த ஒரு உரிமைக்காக, கடமைக்காக பாடியிருக்கிறார். நாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் நம்முடைய தமிழ் அறிஞர்கள் மறைமலையடிகளிலிருந்து காசுப்பிள்ளையிலிருந்து பேராசிரியர் இலக்குவனார் வரை, மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், பாவேந்தர் பாரதிதாசன், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார், ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனார், முத்தமிழ் காவலர் கியப்பை விஸ்வநாதம், நாவலர் சோமசுந்தர பாரதியார், சிலம்பச் செல்வர் ம.பொ.சி, தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் என்று நம்முடைய தமிழ் அறிஞர் பெருமக்கள், சான்றோர்கள், பேராசிரியர் பெருமக்கள்லாம் தமிழ்நாடு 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 என்றே தான் பாடியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள், இயக்கம் நடத்தியிருக்கிறார்கள். எனவே சங்கரலிங்கனார் மொழிவழி மாநில பிரிவினைக்கு பிறகு இந்த நாட்டிற்கு சென்னை ராஜஸ்தானி என்று இருக்கு, சென்னை மாகாணம் என்று இருக்கு. அது மொழிவழி மாநில பிரிவினைக்கு முன்பு இருந்தது. தமிழர்களுக்கென்ற தாயகம் குறைந்தபட்சம் பல பகுதிகளில் நாம் கன்னடர்களிடமும் மலையாளிகளிடமும் தெலுங்குகளிடமும் இழந்தாலும் கூட சித்தூர் மாவட்டம் முழுவதும் தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும் என்று போராடினார்கள். ஆனால் திருத்தணியை மட்டும் தக்க வைக்க முடிந்தது. அதே போல கோலார் குடகு மாநிலம் வரை, அதாவது காவிரி உருவாகிற தலைக்காவிரி என்று சொல்லக்கூடிய குடகு மாநிலம், கோலார் தங்கவயல், தண்டுப்பத்து, பழமநேரி, இப்படி பல பகுதிகளில் தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும் என்று முயற்சி செய்தோம். அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருவிதாங்கூர் சமஸ்தானம் முழுவதும் தாய் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று போராடினார்கள். 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் மாண்டு மடிந்தார்கள். மொழிப்போரில் எப்படி மானத்தமிழ் மறவர்கள் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று மாண்டு மடிந்தார்களோ, அதே போல தெற்கெல்லை முழுவதும் தேவிகுளம், பீர்மேடு, நெய்யாற்றங்கரை, நடுவன்காடு, கொச்சின், சித்தூர், பாலக்காடு வரை தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று போராடி மாண்டு மடிந்தார்கள். ஏதோ கிடைத்தது. அந்த கிடைத்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சங்கரலிங்கனார் பட்டினி போராட்டம் இருந்து மாண்டு மடிந்தார். 1968 தமிழ்நாடு என்று திராவிட முன்னேற்ற கழக அரசு பெயர் வைத்தது நாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை, தமிழ்நாடு அரசு நிதித்துறை, தமிழ்நாடு அரசு கல்வித்துறை, இப்படி எதற்கெடுத்தால் தமிழ்நாடு அரசு என்று தானே போட வேண்டும். இன்றைக்கு புதிதாக போக்குவரத்து கழகங்களில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று இருப்பதை வெறும் அரசு போக்குவரத்து கழகம். எந்த நாட்டு அரசு? கர்நாடக அரசா, கேரள அரசா, ஆந்திர அரசா, அல்லது ஆந்திராவிலிருந்து பிரிந்து போன தெலுங்கானா அரசா? கேரளாக்குள்ளேயும் கர்நாடகத்துக்குள்ளும் ஆந்திராக்குள்ளும் தெலுங்கானாக்குள்ளேயும் இந்தியா முழுவதும் நம்முடைய போக்குவரத்து கழக பேருந்துகள் பயணிகளை ஏற்றி செல்கிற பொழுது அரசு அப்படின்னா, கவர்மெண்ட் அப்படின்னா எந்த நாட்டு கவர்மெண்ட், எந்த நாட்டு அரசு தெரியணும்ல. அப்ப தமிழ்நாடு அரசு என்று இருந்தது, தமிழ்நாடு என்கின்ற பெயரை ஏன் நீக்கினீர்கள்? இன்றைக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் மனம் நிறைந்து பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம். தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி ஆற்றல்மார் சொந்தமலன் seeman சொன்னாரோ இல்லையோ, எல்லா இடத்திலும் நாம் தமிழர் பிள்ளைகள் தமிழ்நாடு என்று கொண்டு ஒட்டுகிறார்கள். உன்னதமான போராட்டம், உரிமையை பாதுகாக்கிற போராட்டம், பாராட்டுக்குரியதான். அந்த ஒரு செயலை தொண்டர்கள் செய்கிறாங்க.
தம்பிமார்கள் செய்யறாங்க, தங்கைமார்கள் செய்யறாங்க. எங்க திருநெல்வேலியில கூட எங்களுடைய அன்பு தங்கை சத்யா வேகம் வேகமா போய் காவல்துறைகளை தடுத்து நிறைய 2-3 இடத்துல மகளிர் பிறவி நாம் தமிழர் கட்சியினுடைய தங்கைமார்கள் நாம் தமிழர் கட்சியை சார்பிலே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் என்று காவல்துறை புறந்தள்ளி தமிழ்நாடு என்று ஒட்டினார்கள். இந்த பெயர் எப்போ வந்தது? 1996ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வீழ்த்தப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் 89லிருந்து 91 வரை இருந்தது. மக்கள் திலகம் மாக்கோரா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு 91லே ஆளுநர் ஆட்சி கவிழ்த்து விட்டார். குடியரசுத் தலைவர் ஆட்சி இங்கே கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு 91ல 96 அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர், எந்த சிக்கலும் இல்லை. 96ல இருந்து 97 வரை தென் மாவட்டங்களில் சமூக மோதல்கள். அதேதான் வரலாற்றில் இடம் பிடித்த தூத்துக்குடி மாவட்ட கொடியங்குளம் கிராமம் அந்த அளவுக்கு தாக்குதலுக்குள்ளானது. 2 ஆண்டுகள் போர்க்களம் போல இருந்தது. இன்றைக்கு சாட்டை துரைமுருகன் பேசுறார்கள் 57 போராட்டத்தை பற்றி. அவர் குற்றவாளி இல்லை, இவர் குற்றவாளி இல்லை, அங்கே துப்பாக்கி சூடு, இங்கே துப்பாக்கி சூடு, ஈவேராய் பரமக்குடியில் பேசினார், மதுரையில் பேசினார்னு விழாவரியா பேசுறார்ல. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரா இருந்து கொண்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பேச தம்பி seeman பார்க்கிறாரா பார்க்கவில்லையா, காண்கிறாரா காணவில்லையா? அவருடைய அந்த கொள்கை விளக்க நான், அதாவது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கொள்கை விளக்க செயலாளராக பேசுகிற அந்த பேச்சுகளை கேட்கிறாரா கேட்கவில்லை என்று நமக்கு தெரியல. சாட்டை துரைமுருகன் திருவைகுண்டம் சுரேஷ் தேவர் அவருக்கு பக்கத்துல இருந்து, அவர் ஏற்கனவே அண்ணன் முறை உண்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் பக்கத்துல இருந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இப்ப பேசிக்கிட்டே வர்றார். சரி, பேசட்டும். ஆனா seeman கவனிக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அடித்தட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகள் தமிழ்நாடு என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அருமையான ஒரு தம்பி, எந்த ஊரை சார்ந்தவர் என்று தெரியவில்லை, கடம்பூரை சேர்ந்த செல்வகுமார் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார். எப்படி நம்முடைய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் திருமுருகன் திருக்கோயிலின் குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்த வேண்டும் நாம் வழக்கு போட்டோமோ, அதே போல கடம்பூரை சேர்ந்த செல்வகுமார், ஒருவேளை அவர் நாம் தமிழர் தம்பியாக கூட இருக்கலாம், இருந்தாலும் அவரை பாராட்டலாம், பொன்னாடை போர்த்து வாழ்த்தலாம். ஒரு வழக்கை போட்டு விட்டார். வழக்கில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் உயர்நீதிமன்றத்தில் அல்லது தம்பி செல்வகுமார் எழுதிய விண்ணப்பத்திற்கு விடை சொன்னது போல தமிழ்நாடு என்று எழுதுவதற்கு இடம் இல்லை. அப்ப ஏற்கனவே எழுதியிருந்தது எந்த நாடு? ஏற்கனவே எங்கே எந்த இடத்துல? இப்ப தனியார் நிறுவனங்களுடைய விளம்பரங்களை ஒட்டுவதற்கு பேருந்துகளிலே உங்களுக்கு இடம் இருக்கிறது. அவன் அனுமதி பெற்று கூட ஒட்டுகிறான், பேருந்துக்குள்ளே அனுமதி இல்லாமல் ஒட்டுகிறான். அதற்கெல்லாம் இடம் கொடுக்கிற அல்லது கையூட்டை பெற்றுக்கொண்டு கண்டும் காணாமல் போகிற போக்குவரத்து கழக அதிகாரிகள் தமிழ்நாடு என்று எழுதுவதற்கு இடமில்லை, ஆகையினால்தான் அரசு போக்குவரத்து கழகம் என்று எழுதுகிறோம் என்று வெட்கம் இல்லாமல் இதுல ஒரு விடை சொல்லி இருக்கிறார்கள்.
1997 தந்தை பெரியார் ஈவேரா போக்குவரத்து கழகம், அப்புறம் பெருந்தலைவர் காமராஜர் போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம், அப்புறம் வந்து முத்துராமலிங்க தேவர் போக்குவரத்து கழகம், சோழன் போக்குவரத்து கழகம், பாண்டியன் போக்குவரத்து கழகம், சேரன் போக்குவரத்து கழகம், பல்லவன் போக்குவரத்து கழகம், எல்லாவற்றுக்கும் மேலாக விரைவு போக்குவரத்து கழகம், விரைவு பேருந்துகளில் திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம் என்று இருந்ததை அந்த சமூக மோதலின் காரணமாக இனிமேல் சிக்கலுக்குரிய, அதாவது சாதிய பார்வை உள்ள தலைவர்கள், அவர் விடுதலை போராட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜராக இருக்கலாம், கப்பலோட்டிய தமிழராக இருக்கலாம், கக்கனாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய விடுதலை போராட்ட வீரர்களாக இருந்தாலும் சமூக நீதி போராட்ட வீரர்களாக இருந்தாலும் அவர்கள் பெயர்கள் சாதிய பார்வையில் மக்கள் பார்க்கிறார்கள். அதற்கு ஒரே காரணம், இந்த சிக்கல் எழுவதற்கான காரணம் நம்முடைய ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்த மதிப்புக்குரிய மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி சட்டமன்றத்திலே வாதாடி வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் என்று ஒரு போக்குவரத்து கழகத்தை தொடங்கி அது விருதுநகரை தலைமையிடமாக கொண்டு ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊர்களுக்குள்ளே அந்த போக்குவரத்து கழகம் போன போது அதை ஏற்க மனமில்லாத எதிர் சமுதாயத்தினர் 11 பேருந்துகளை வரிசையாக நிறுத்தி தீய கொளுத்திட்டான். சாதி கலவரம். அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு எல்லா தலைவர்கள் பெயர்களை நீக்கி விடுகிறோம், கட்டடங்களில் எவருடைய பெயரும் இருக்க வேண்டியது இல்லை. இன்னைக்கு நிறைய இருக்கு. இன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா முனையம், திருச்சியில முனையம், அப்புறம் சென்னையில முனையம், போக்குவரத்து கழகத்தின் சார்பில் பேருந்து நிலையங்கள், இப்படி எங்கு பார்த்தாலும் முத்தமிழறிஞர் கலைஞர் பேருந்து முனையம் பேருந்து நிலையம் என்று நூற்றாண்டு விழா முன்னிட்டு தமிழ்நாட்டுக்கே கலைஞர் நாடு என்று பெயர் வைத்தால் கூட ஒரு 3 மாதத்துல ஒன்று வியப்பதற்கு ஒன்றும் இல்லை, எதிர்த்து போராடுவதற்கும் இங்கே ஆட்கள் இல்லை. அந்த மாதிரி எங்கு பார்த்தாலும் கலைஞர் பெற வைக்கிறாங்க. அந்த கலைஞர் போட்ட அரசாணை தான் 1997 அனைத்து பெயர்கள் நீக்கிவிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம். அந்த பேருக்கு என்ன கேடு வந்தது? ஏன் இன்றைக்கு அரசு போக்குவரத்து கழகம்னு தமிழ்நாடை ஏன் நீக்கிறீங்க? இந்த பாருங்க, என் கையில ஒரு ஆவணம் இருக்கு. காவல்துறை கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு ஆணை, ஒரு வழக்கு பதிவு. இந்த சொல் எப்படி தமிழ்நாடு அரசுக்குள் நுழைந்தது என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒரு அழைப்பாணையில அந்த பேரை படிக்கிற வாய்க்குள்ளே நுழையாது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்சிதா சட்ட பிரிவின் கீழ். இது எப்படி வந்துச்சு? இந்த சொல் தமிழ்நாடு அரசுக்குள் எப்படி நுழைந்தது? மாண்புமிகு முதலமைச்சர் விடை சொல்ல முடியுமா? மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விடை சொல்ல முடியுமா? மூத்த அமைச்சர் மொழிப்போர் மறவர் அண்ணன் துரைமுருகன் விடை சொல்ல முடியுமா? இந்தி சொல் எப்படி தமிழ்நாடு அரசுக்குள் நுழைந்தது? தமிழ்நாடு என்கின்ற அந்த இரண்டு சொல் ஐந்து எழுத்துக்கள் நீங்க பேருந்து எழுதுவதற்கு இடமில்லை என்று வெட்கம் இல்லாம ஒரு போக்குவரத்து துறை அதிகாரி விடை சொல்கிறான் என்றால் அவனை அந்த பணியில் வைத்திருப்பதே மாபெரும் குற்றம் அல்லவா, தவறல்லவா? உடனே பணியிட நீக்கம் செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? இந்த நிலையை மாற்றுவதற்கு பேருந்து நிலையங்களில் காவல்துறை தடை மீறி நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள், தங்கையர்கள், செந்தமிழன் seeman அவர்களால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று அடித்து ஓட்டுகிற அந்த நிலையை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், போற்றுகிறோம். நல்லது யாரு செய்தாலும் பாராட்டுவோம், அல்லது எவர் செய்தாலும் சரிதான், சீமானே செய்தாலும் சரிதான், மறுப்போம், எதிர்ப்போம், வேண்டிய திறனாய்வுகளை முன்வைப்போம், விமர்சனம் பண்ணுவோம். நீங்க எந்த பதிவை நீங்க எவ்வளவு இழிவா போட்டாலும் சரி, அதற்கெல்லாம் அஞ்சுகிற ஆட்கள் தமிழ் தேசிய கள போராளிகள் அல்ல. இப்ப நல்லது செய்றீங்க, தமிழுக்காக உழைக்கிறீங்க, தமிழ்நாடு என்று பெயர் வேண்டும் என்று போராடுகிறீங்க, வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். இதுல எங்களுக்கு என்ன குறைந்து போய்விட்டது? அந்த வகையிலே தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மூத்த அமைச்சர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பாவம் மருத்துவமனையில் இருக்கார், இருந்தாலும் சொல்லுவோம், கவனம் செலுத்த வேண்டும். மீண்டும் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் தமிழ்நாடு அரசு, வட்டாட்சியருக்கு கொடுக்கக்கூடிய வாகனத்தில் தமிழ்நாடு அரசுன்னு எழுதுறீங்க, கோட்டாட்சியருக்கு கொடுக்கக்கூடிய வாகனத்தில் தமிழ்நாடு அரசுன்னு எழுதுறீங்க, மாவட்ட ஆட்சியர் கொடுக்கக்கூடிய வாகனத்தில் தமிழ்நாடு அரசுன்னு எழுதுறீங்க. லட்சக்கணக்கான மக்கள் பயணிக்கிற அரசு பேருந்துகள் ஏன் தமிழ்நாடு அரசு என்று எழுதக்கூடாது என்பதை சிந்தித்து உடனடியாக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிவதற்குள் அதற்கு மீண்டும் ஒரு தெளிவான அரசாணையை அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் பேருந்துகளிலும், பணிமனைகள் எல்லாம் இருக்கு, இன்னும் அழிக்கல, பேருந்துகளில் உடனடியாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று அந்த தமிழ்நாடு பெயரை பதிக்க வேண்டும், எழுத வேண்டும். பொருந்தாத காரணங்களை, பொருந்தாத விடைகளை சொல்லக்கூடாது. நீதிமன்றத்தில் அடுத்த 10 நாட்களுக்குள் இந்த வழக்கு உசாவலுக்கு வருகிற பொழுது அரசின் சார்பிலே அரசு வழக்குரைஞர் நாங்கள் உடனடியாக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் தமிழ்நாடு என்கின்ற பெயரை பொறிக்கிறோம் என்ற உறுதிமொழியை வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும், மூத்த அமைச்சர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் போன்ற அமைச்சரவை முழுவதும் உள்ள அமைச்சர் பெருமக்களையும் தமிழ்நாடு அரசையும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.